அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வரலட்சுமி விரத பூசை. ஆஹ் இந்த நாளன்று என்- அதாவது இந்த விரதம் யார் ஏன் பிடிக்க வேண்டும், இந்த விரதத்தின் சிறப்பு என்ன, ஆஹ் இதன் மகிமை என்ன என்பதை பற்றி சிறப்பாக விளக்க வருகின்றார் மகேஷ் ஐயா அவர்கள்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலட்சுமி விரதம். உலகமெங்கும் அம்பிகையை போற்றக்கூடிய அற்புதமான திருநாள். எல்லா பூஜைக்கும் பார்த்தீங்கன்னா அதோடைய திருவிழான்னு சொல்லுவாங்க, நோம்பின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி அந்த விசேஷம்னு சொல்லுவாங்க, ஜெயந்தின்னு சொல்லுவாங்க, கிருஷ்ண ஜெயந்தி, இது போன்ற விஷயங்களாக சொல்லுவாங்க. சில பூஜைகளுக்கு மட்டும்தான் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு கந்த சஷ்டி விரதம், அடுத்தது நவராத்திரி விரதம், அடுத்தது பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம். இப்போ இந்த கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு விஷயத்தை நோக்கி வணங்குறது. சஷ்டியில் விரதம் இருந்தால் நமக்கு குழந்தை பிறக்கும்னு சொல்லுவாள். அந்த மாதிரி நவராத்திரியில் விரதம் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து செல்வம், அதே மாதிரி படிப்பு, சக்தி மூன்றுமே கிடைக்குமா. அதே மாதிரி வரலட்சுமி விரதத்தில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமியினுடைய பூர்ண கடாட்சம் கிடைக்கிறது நம்பர் ஒன்று. ரெண்டாவது அம்பாள் அங்கே வீற்றிருப்பாள். கல்வி நம்ம உள்ளே போயிடுத்து, நம்ம சின்ன வயசில் படிக்கிறோம், அஞ்சு ப்ளஸ் ஒன்று ஆறு, அஞ்சு ப்ளஸ் ரெண்டு ஏழு, அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டு, அஞ்சு ப்ளஸ் நாலு இருபது, இந்த மாதிரி நிறைய அஞ்சு ப்ளஸ் நாலு ஒன்பது இப்படி நம்ம படிக்கிறோம். இது வந்து உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே போகிறது. நாளைக்கு நம்ம காசை எண்ணும் பொழுதோ இல்லை கணக்கு போடும் பொழுதோ நமக்கு உபயோகரமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா சக்தி. உடம்புல நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக நம்ம வந்து யோகா, பிராணாயாமம், ஜிம் இது போன்ற விஷயங்கள் பண்ணால் தானாக சக்தி வருது. மனதையும் திடப்படுத்த தியானங்கள் பண்ணி சக்திகள் கொண்டு வரலாம். ஆனால் செல்வம், இந்த செல்வம் மட்டும் உழைக்கிறோம், உழைக்கிற எல்லாத்துக்குமே பணம் வர்றது கிடையாது. சரி, பணம் வந்த எல்லாத்துக்குமே சேமிக்கிறதுக்கு உண்டான விஷயம் கிடையாது. சில பேர்கிட்ட மட்டும்தான் அந்த பணம் வருது, அதுவும் அதீதமான பணம் வருது. அந்த அதீதமான பணம் வந்து தங்கி அவங்களுக்கு திருப்தியை கொடுக்கறது. அப்போ இந்த செல்வத்தில் மட்டும்தான் ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு தடுமாற்றங்களுக்கு கொடுக்கறது. அப்போ அதை கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு அதில் விரதம் இருந்தோம் அப்படின்னா யாரை நோக்கி தபஸ் இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமி நோக்கி தபஸ் இருக்கணும். அந்த மகாலட்சுமி நோக்கி தபஸ் இருக்கக்கூடிய அற்புதமான நாள், வீட்டில் வரத்தை தரக்கூடிய வரலட்சுமி வீற்றிருக்கக்கூடிய அற்புதமான நாள் இந்த வரலட்சுமி விரதம்னு சொல்கிறது. இந்த வரலட்சுமி விரதத்தன்னைக்கு யாரெல்லாம் மகாலட்சுமி அம்பாளுடைய படம் அல்லது கலசம் அல்லது பார்த்துட்டிங்கன்னா முகம் வைத்து அல்லது குத்து விளக்கு அலங்காரம் பண்ணி மகாலட்சுமி அம்பாளுக்கு பூஜை செய்கிறார்களோ, ஃபஸ்ட்டு பிள்ளையார் பூஜை பண்ணி அதுக்கப்புறம் நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் பிரகிருத்தியே நமக விருகிருத்தியே நமக வித்யாய நமக சர்வபூத ஹிதப்பிரதாய நமக இப்படி மந்திரத்தை சொல்லி மகாலட்சுமி அஷ்டகத்தை படித்து யார் ஒருவர் விரதம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அவ்வளோ நல்லது கிடைக்கும். பதினாறாம் தேதி பூஜை பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமை காலையில் புனர் பூஜை பண்ணணும்னு சொல்லுவாள். புனர் பூஜை பண்ணணும்னா ஒரு பால் வச்சு நைவேத்தியம் பண்ணி அந்த கலசத்தை எடுத்துடலாம். இப்படி இந்த வரலட்சுமி விரதம் காசுனாலேயோ அல்லது குங்குமத்தினாலேயோ நல்லா பிரார்த்தனை பண்ணி வீட்டில் வேண்டும் பொழுது பெண்களுக்கு தீர்க்க சௌமங்கல்ய தீர்க்க சௌபாகியமும் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமும் கூடி வருங்கிறது ஐதீகம். எவரொருவர் வரலட்சுமி விரதம் இருக்காலோ அவளுக்கு அதீத உன்னதமான பலன்கள் இருக்குது. அப்போ காலையில் அல்லது சாயந்தரம் பண்ணுறவாளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கும். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
மகேஷ் ஐயாவுக்கு முதலில் மிக்க நன்றிகள் ஐயா. இந்த விளக்கத்தை பற்றி நீங்க விரிவாக அன்பு மக்கள் எல்லோருக்கும் இதை பற்றி கூறியமைக்கு. அத்துடன் மக்களுக்கு ஒரு அறிவிப்பு, நீங்கள் இந்தியா செல்வதற்கு, அதாவது கோயில்களுக்கு செல்வதா இருந்தால், உதாரணத்துக்கு காசிக்கோ அல்லது உங்களுக்கு அங்கே உள்ள சைவ ஆலயங்களுக்கு போய் ஒரு சுற்று வருவதாகவோ சுற்று வருவதற்கோ அப்படி ஒரு தேவை ஏற்பட்டால் இதற்கு மகேஷ் ஐயா அவர்கள் ஒழுங்கு பண்ணி தருவார். அல்லது நீங்க இதை பற்றி அறிய வேண்டுமானால் என்னிடமோ அல்லது மகேஷ் ஐயாவிடமோ நீங்கள் தொடர்பு கொண்டு இதை பற்றி கதைத்து கொள்ளலாம். இதற்கு எல்லா ஒழுங்குகளையும் மகேஷ் ஐயா செய்து தருவார். இத்துடன் இந்த காணொளியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.